மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் நாகல்சாமி நம்மிடத்தில் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். சார் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அரசு அதிரடியாக அந்த மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறாங்க. இது மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பையும் பெரும் சுமையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே மக்கள் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறாங்க. பல்வேறு அடிப்படை பொருட்கள் எல்லாம், உணவுப் பொருட்கள்லாம் கூட விலைவாசி தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிற நிலைமையில் இந்த மின்கட்டண உயர்வு மக்களுக்கு பெரும் சுமையாக வந்திருப்பதாக கொந்தளிக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நீங்கள் அந்த மின்சார ஒழுங்காற்று வாரியத்தினுடைய உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன?
இந்த மின்சார கட்டண உயர்வை தவிர்த்திருக்கலாம். ஏனென்றால் முன்பே இந்த கட்டண உயர்வு கட்டணம் மிக அதிகமாக உயர்ந்திருக்கிறதுனால வந்து சிறு குறு தொழில் ஓனர்கள் எல்லாமே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதத்துல வந்து அவங்க கட்டண உயர்வை கொடுக்கும் போதே ஐந்து ஆண்டுகளுக்கு சேர்த்து கொடுக்கும் போதே அவர்கள் கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஒரு ஏறக்குறைய பத்தாயிரம் கோடிக்கு லாபம் கிடைக்கும் என்றுதான் அவங்க கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆறு சதவீதத்துக்கு மிகைப்படாமல் கட்டணத்தை உயர்த்திக் கொள்ளலாம் என்று சொல்வது அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக போய்விட்டது. இந்த ஆண்டு நாலு புள்ளி எண்பத்தி மூணு நாலு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம். ஹலோ,
தொடர்ந்து பேசலாம் நாகல்சாமி, தொடர்ந்து பேசலாம்.
நாலு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதத்தை உயர்த்தி இருப்பது ஒரு எல்லாருக்கும் ஒரே வகையான உயர்வு உயர்வு என்பது கட்டணம் வந்து எல்லாத்தையும் பாதிக்கும். அதாவது மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்துல ஒவ்வொரு ஆண்டும் அவர் கட்டணத்தை மாற்றி அமைக்கும் போது எல்லா நுகர்வோர்களுடைய பிரச்சனைகளையும் கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நுகர்வோருக்கும் ஏற்ப அந்த கட்டணத்தை மாற்றி அமைக்கலாம். அப்பொழுது வந்து யாருக்கு அதிக சுமையாக இருக்கிறதோ அவர்கள் சுமையை குறைத்து, யாருக்கு சுமை குறைவாக இருக்கிறதோ அவர்களுக்கு சற்று உயர்த்தியும் கொடுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கொடுத்த இந்த கட்டண உயர்வே மிக அதிகமான கட்டண உயர்வு. எனவே மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கும் போதும் மீண்டும் ஆண்டுதோறும் இந்த கட்டண உயர்வு என்பது பெரிய சுமையாகத்தான் இருக்கின்றது. இதை தவிர்த்து இருந்திருக்கலாம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்னிலே வந்து கட்டணத்தை உயர்
நாகல்சாமி, இப்போ இந்த திமுக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா திமுக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் அந்த மின்சார ஒழுங்காற்று வாரியத்துக்கிட்ட நாங்கள் அனுமதி வாங்கிட்டோம், ஆண்டுதோறும் ஜூலை மாதத்தில் நாங்கள் இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி கொள்ளலாம், அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இப்போ நாங்கள் மின் கட்டணத்தை உயர்த்தணும், ஏற்கனவே நாங்கள் கடனில் இருக்கோம்னு சொல்கிறாங்க.
ம் அது உண்மைதான் உண்மைதான் வந்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருப்பது உண்மைதான். ஜூலை ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஆறு சதவீதத்துக்கு மிகாமல் நீங்கள் அவர்களுடைய இன்ஃபிளேஷனுக்கு தகுந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுவே நான் அதிகம் என்று சொல்லுகின்றேன். ஏனென்றால் இந்த ஆண்டு பத்தாயிரம் கோடி லாபம் வருகிறது என்றால் ஏன் மின் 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 கட்டணத்தை அவ்வளவு தூரம் உயர்த்த வேண்டும்? அது மட்டுமல்ல, மின் கட்டணத்தை மின்சாரத்தில் பற்றா மின் மின் வாரியத்திலே பற்றாக்குறை ஏற்படுகிறது என்றால் அதை சமாளிப்பதற்கு மின் கட்டணம் மட்டுமே ஒரு ஒரு முயற்சி அல்ல. அவர்களுடைய செலவை குறைப்பதன் மூலமாக நான் என்னுடைய ரிப்போர்ட்டிலேயே மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் இருக்கும்போது இந்த அவர்கள் மின்சாரை வாங்குவதற்காக போட்ட ஒப்பந்தங்களே வந்து மிக அதிகமான விலை கொடுத்து வாங்குகிறீர்கள், அதை அதை குறைத்தாலே, அதை ரீநெகோசியேட் பண்ணி விலையை குறைத்தாலே ஒரு ஆண்டுக்கு மூவாயிரம் கோடியை குறைக்கலாம் என்று நானே என்னுடைய ரிப்போர்ட்ல கொடுத்திருக்கிறேன். அதனால வந்து செலவை குறைப்பதன் மூலமாகவும் இந்த மின் மின் கட்டணத்தை உயர்த்துவதை தவிர்த்திருக்கலாம், தவிர்க்க முடியும். எனவே மின்சார கட்டணத்தை உயர்த்துவது மட்டுமே வருமானத்தை பெருக்குவதாக இருக்க முடியும் இருக்க முடியாது.
நாகல்சாமி, ஏற்கனவே மக்கள் மத்தியில் கருத்து கேட்பு கூட்டங்கள்லாம் நடத்தப்பட்ட போது மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, கோவை, நெல்லை போன்ற இடங்கள் எல்லாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்படி இருந்தும் கூட மக்களுக்கு எதிராக இந்த மின்கட்டண உயர்வு வந்திருக்கிறது. நீங்கள் சொன்னது போல மின்கட்டண உயர்வு மட்டுமே இந்த கடனிலிருந்து மீட்காது, அதற்கு மாற்று ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்.
ம்
அதிகப்படியான விலை கொடுத்து தனியாரிடமிருந்து மின்சாரம் கொள்முதல் செய்யப்படுவது இதற்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ம்
அது மட்டும் இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்து ஏழு மாத காலத்திலேயே கிட்டத்தட்ட பதினான்காயிரம் கோடி ரூபாய் இந்த அரசுக்கு வருவாய் கிடைத்திருக்கிறது.
ஆமா.
ஆனால் அதையும் மீறி இந்த அரசு மின்கட்டணத்தை தொடர்ந்து உயர்த்தி கொண்டிருப்பது தான் இந்த அரசுக்கு எதிராக மக்கள் கொந்தளிக்க காரணம்.
ம் ம்
நீங்கள் அதனுடைய உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க, அதற்கு மாற்று ஏற்பாடாக இந்த அரசு என்ன செய்யணும்?
ம் அதுதான் நான் சொன்னது போல மின்சார கட்டணத்தை உயர்த்துவது மட்டுமே ஒரு ஒரு சரியான முடிவு அல்ல. இது செலவினத்தை குறைப்பதன் மூலமாகவும் இது வந்து பெரிய அளவுல வந்து ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு வந்து மின்சாரத்தை கட்டணத்தை உயர்த்தாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றது இந்த செலவினத்தை குறைப்பதன் மூலமாக. அந்த முயற்சியை செய்யாமல் மின்சார வாரியத்திற்கு இழப்பீடு வருகிறது, பற்றாக்குறை வருகிறது என்ற ஒரே காரணத்திற்காக கட்டணத்தை உயர்த்துவது தவறு. மின்சார சட்டத்திலே இடம் இருக்குது என்பதற்காக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரே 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 முறையிலேயே மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கு ஒரு அனுமதி கொடுப்பதும் இது வந்து மின்சார மக்களுக்கு பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஏற்படுத்திய மிக மின்சார கட்டண உயர்வு மிக அதிகம். அதோடு ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் வரைக்கும் உயர்த்திக் கொள்ளலாம் என்று கொடுத்திருப்பது அவர்களுக்கு மக்கள் மக்கள் மேல் திணிக்கப்பட்ட மிகப்பெரிய சுமையாகத்தான் நான் கருதுகின்றேன். இதை இதை வேறு வகையில் இதை சமாளித்திருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பது சதவீதம் மின் கட்டணத்தை இந்த அரசு உயர்த்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் உயர்த்திருக்கிறாங்க. ஆனால் தற்போது நாலு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதமாக அது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது தொடர்ந்து இந்த மின் கட்டணத்தை உயர்த்திட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னது இந்த மின்கட்டணம் மட்டுமே அந்த கடன் சுமையிலிருந்து அவர்களை மீட்காதுன்னு. வருமானம் தொடர்ந்து இந்த அரசுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மாதம் மாதம் மின் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலைமையில இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை என்று அவர்கள் கூறியதன் காரணமாக பல மடங்கு அந்த மின் கட்டணத்தினுடைய வருவாய் வந்து அதிகரிச்சிருக்கு. இதுக்கு காரணம் அந்த மின்சார ஒழுங்காற்று வாரியத்தில் நடக்கிற குளறுபடிகள், அதில் நடக்கிற ஊழல்கள் என்று பலர் குற்றம் சாட்டுறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்துல வந்து இந்த மின் கட்டணத்தினால ஊழல் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. மின்சார அவர்கள் வந்து சரியாக மின் மின்சார வாரியத்தினுடைய நடைமுறைகளை அவர்களுடைய அவர்களுடைய பைனான்சியல் கண்டிஷனை ஒழுங்காக சரியாக பார்த்து அவர்கள் அதற்கு தகுந்தது போல ஒரு எது எவ்வளவு தூரம் மின்சார கட்டணத்தை உயர்த்தலாம், எவ்வளவு தூரம் மக்களுக்கு சுமை இல்லாமல் அதிகப்படுத்தலாம் என்கின்ற கணக்கோடு ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அதிகரித்திருந்தால் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கின்ற வந்திருக்காது. ஆனால் அவர்கள் ஒரு முழுமையாக ஒரே ஆண்டிலேயே முப்பது முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு சதவீதத்தை உயர்த்திவிட்டு ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் உயர்த்திக் கொள்ளும் போது மக்களுக்கு மிகப்பெரிய சுமையாக இருக்கிறது. குறிப்பாக சிறு தொழில் தொழிற்சாலைகள் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் எல்லா எல்லாரும் சொல்லுகின்றார்கள். நீங்கள் கட்டணத்தை பார்த்தாலே வீடுகளுக்கு வந்து ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் உபயோகிப்பவர்களுக்கு பதினோரு ரூபாய் எண்பது பைசா என்பது மிகப்பெரிய கட்டணம். அரசு பள்ளிகளுக்கே வந்து எட்டு ரூபாய் நாற்பது பைசா என்று சொல்லும் போது பள்ளிகளிலே வந்து அவர்களுடைய பட்ஜெட்டில் எஜுகேஷன் பட்ஜெட்ல வந்து பெரிய தொகை வந்து இந்த மின்சாரத்திற்காக கொடுக்க வேண்டி வரும். எனவே அரசு துறைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய லோக்கல் பாடிஸுக்கு அதே போல நீங்க சராசரியாக பார்த்தால் எட்டு ரூபாய் ஒன்பது ரூபாய் என்று வரும்போது அவர்களுக்கு மின்சார கட்டணத்தை கட்டுவது மிகப்பெரிய சுமையாக இருக்குது. அதனாலதான் அவர்களுக்கு மிக கடனாக இருப்பார், அவர்கள் கொடுக்க முடியாமல் இருப்பார்கள். அரசாங்கமே கொடுக்கக்கூடிய மானியத்திலிருந்து அதை பிடித்துக் கொள்ள வேண்டிய நிலைமைகள் கூட ஏற்படலாம். எனவே இது வந்து ஒரு பெரிய மிக மிகப்பெரிய சுமைதான்.
அதாவது ஆனால் கூட நாகல்சாமி, நீங்கள் சொன்னீங்க அந்த மின்சார ஒழுங்காற்று வாரியத்தில் ஊழல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஊழல் தொடர்ந்து நடப்பதாக பல்வேறு இதில் விவரம் அறிந்தவர்கள், மின்சார பொறியாளர் சங்கத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து மீட்க வேண்டியது அரசினுடைய கடமை இல்லையா? ஒரு வாரியமோ அல்லது குழுவோ போட்டுட்டு நான் அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க இதை மெயின்டைன் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விலகிவிட முடியாதல்லவா? ஏற்கனவே பல வாக்குறுதிகளை நாம் இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இது போன்ற விலைவாசி உயர்விலிருந்து மக்களை காப்பாற்றுவதுதான் இந்த ஒரு அரசினுடைய கடமையாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது தொடர்ந்து நமக்கு ஏதோ ஒரு டோக்கன் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்தினால மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நமக்கு அங்கீகாரம் அதிகாரம் வழங்கிவிட்டது என்ற ஒரு காரணத்தினால இந்த மின் கட்டணத்தை உயர்த்துவது மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை அல்லவா? மக்களுக்கு இந்த அரசு செய்கிற துரோகம் இல்லையா?
நிச்சயமாக மக்களுக்கு ஒரு பெரிய சுமைதான் இது. ஒழுங்குமுறை ஆணையத்துல வந்து இந்த மின்சார கட்டணத்தில் உயர்த்துவது மூலமாக எதுவும் ஊழல் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர்கள் மற்ற விஷயங்களில் ஊழல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம்.
அப்படி என்றால் ஒரு நிர்வாகத்தை செய்யக்கூடிய அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சரோ நிர்வாக திறமையின்றி இருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
ஆனால் அது நான் அரசியல் சொல்ல முடியாது நான். பட் மின்சார ஒழுங்குமுறை மின்சார வாரியத்தும் மின்சார கட்டண உயர்வு என்பதை பற்றி சொல்லும் போது நிச்சயமாக இந்த கட்டணத்தை தவிர்த்திருக்கலாம் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
நாகல்சாமி, உங்களுடைய தகவலுக்கு நன்றி.